பொதுவாக தேர்தலில் வந்து கட்சிகள் வந்து வின் பண்ணாங்க அப்படின்னா எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க? கேக் வெட்டுவாங்க, பட்டாசு கொளுத்துவாங்க, ஸ்வீட்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. இப்படி தான் நம்ம எல்லா கட்சிகளும் செலிப்ரேட் பண்ணி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த திமுக கட்சிகள் என்னது அவ்வளோ தொகுதிகளை வின் பண்ணிட்டாங்களாம். அண்ணாமலையை வெறுப்பேற்றுறேன் அப்படின்ற ஒரே ஒரு அண்ணாமலைக்கு ஆடுன்னு பேர் வச்சுருக்காங்க. அவர் ஆடு கிடையாது, இதையும் சொல்லிடுறேன். அண்ணாமலை வந்து ஆடு கிடையாது, அவர் வந்து சிங்கம். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு பண பலம், அதிகார பலம் உள்ள ஒரு கட்சியை துணிந்து எதிர்க்கிறவர் தான் அண்ணாமலை. அதனால் வந்து அவர் வந்து யாருக்கும் பயப்படல. திமுக ஏதாவது தப்பு செஞ்சால் உடனே கேள்வி கேட்குற ஒரு மனுஷன்தான், தைரியமான ஆம்பளைன்னே சொல்லலாம். இப்போது திமுக ஜெயிச்சதோட காரணம் கூட பிஜேபி ஆட்சியில் வந்துடக்கூடாதுன்ற ஒரு பயத்துக்கு தான் நம்ம தமிழ் மக்கள் நம்ம தமிழ் மக்களுக்கு இயற்கையாகவே பிஜேபினா பிடிக்கல நிறைய பேருக்கு. ஓகே, ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணுறவங்க கூட பிஜேபி வேணான்னு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிளவு இருக்கும் பொழுது இந்த தேர்தலில் வந்து திமுக ஜெயிப்பது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இன்னொன்று, அவங்க ஜெயித்தாலும் ஒரு யூஸும் கிடையாது. மத்தியில் வந்து அவங்க அவங்கள ஒருத்தருக்கு கூட ஒரு மந்திரி பதவி கூட கிடைக்க போகிறதில்ல. ஸோ தமிழ்நாட்டுக்காக எந்த ஒரு எம்பியும் வந்து நிற்க முடியாது. அவங்க பேச்சு வந்து பாராளுமன்றத்தில் எடுபட போகிறதில்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஸோ அதனால் திமுக வந்து ஜெயித்தாலும் யூஸ் இல்லாத ஒரு தேர்தல் தான் இது. ஏன்னா மத்தியில் ஆட்சி அமைக்க போவது பிஜேபி தான். அண்ணாமலையை வெறுப்பேற்றுறேன்னு சொல்லிட்டு இங்கே சில திமுகவினர் வந்து ஆட்டை வெட்டுறது என்ன மாதிரி டிசைன்னு புரியல. அந்த ஆடு என்ன பாவம் பண்ணித்து? ஒரு வாயில்லா ஜீவன் என்ன பாவம் பண்ணிச்சு? அது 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 எவ்வளோ இன்னசென்ட்டான ஒரு ஜீவன். மனுஷனை விட எல்லா ஜீவராசிகளும் ரொம்ப ரொம்ப நல்ல ஜீவராசிகள். அதுங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, ரொம்ப இன்னசென்ட். அப்படி இருக்கையில் ஒரு ஒரு கட்சி ஜெயிச்சிச்சு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இன்னொரு ஒரு அரசியல்வாதியை கிண்டல் பண்ண கிண்டல் பண்ணிட்டு போயேன். அதுக்கு அந்த ஆடு தான் கிடச்சிதான். அந்த ஆட்டை வெட்டுவியா? அந்த ஆட்டை வந்து வெட்டி உனக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொண்டாடி ஆகணுமா? எதையாவது வெட்டி கொலை கொலை பண்ணி தான் ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஒரு வெற்றியை கொண்டாடணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களையே கொன்னுக்கோங்க, வெட்டி கொன்னுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. எதுக்கு ஒரு வாயில்லா ஜீவனை வந்து கொல்றீங்க? இவர்கள் வந்து இந்த மாட்டை வெட்டி ஆட்டை வெட்டி ரசிப்பவர்கள் தான் வள்ளலார் இன்டர்நேஷ்னல் சென்டர் வைக்க போகிறாங்களாம். வள்ளலார் கொள்கையில் இத்தினூண்டு ஒரு பர்சன்ட் கூட ஃபாலோ பண்ணலை. ஆனால் நீங்கள் வந்து இந்த திமுக அரசு வந்து வள்ளலார் இன்டர்நேஷ்னல் சென்டர் வைக்க போகிறாங்களாம். அதுவும் எங்கே? வடலூர்லேயே. கேட்டாங்களா? வள்ளலார் வந்து உங்ககிட்ட கேட்டாங்களா? இல்லை சன்மார்க்கிகள் உங்களை வந்து கேட்டாங்களா? வள்ளலாரை பற்றி பேசுறதுக்கு கூட முதல் விஷயம் உங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னா நீங்கள் வெஜிடேரியனாக இருக்கணும். இன்னொன்று சொல்லப்போனால் தாவரங்களை சாப்பிட்றது கூட பாவம் தான். ஆனால் வேறு வழி இல்லை. இந்த மனித உடல், இந்த எந்த உயிரினமும் உயிர் வாழறதுக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒன்றத்தை டிபெண்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி இருக்கையில் ஒரு உயிரை கொன்று சாப்பிட்டு அப்படி என்ன சந்தோஷம்?
இந்த மாதிரி ஒரு வெற்றியை கூட அனிமல்ஸை கொன்று தான் நான் கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்கிற சொல்கிறவங்க வள்ளலார் சர்வதேச மையத்தை பற்றி பேசவே கூடாது. உங்களை கேட்கவே இல்லை. வள்ளலார் சர்வதேச மையம் வைங்கன்னு கேட்கவே இல்லை. அதுவும் வடலூரில், அதுவும் முக்கியமாக என்ன செய்ய போகிறீங்கன்னு நூறு கோடி அதுக்கு பட்ஜெட்டு என்ன செய்ய போ அதுக்கு அதுக்கு ரெண்டு மூணு கோடி கூட மேக்ஸிமம் ஒரு டென் க்ரோர்ஸ் ஆகுமா? ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்துக்கு நூறு கோடி. ஏன் நீங்கள் இப்போ வந்து திமுக அரசு இதில் இதெல்லாம் செஞ்சால் தான் அப்படியே சன்மார்க்கம் வளரும்னா அப்படி ஒரு வ அப்படி ஒரு வளர்ச்சி தேவையில்லை. ஒரு ஆட்டை வெட்டி ஒரு மாட்டை வெட்டி அதை ரசித்து ருசித்து அதை சந்தோஷமாக பண்ணுற ஒரு கொண்டாடுற ஒரு வெற்றியை கூட ஒரு அனிமல்ஸை கொன்று தான் அனிமல்ஸை கொன்று தான் அதை நான் கொண்டாடுவேன்னு சொல்கிற ஒரு கட்சி வந்து வள்ளலார் சன்மார்க்க மையம் கிட்ட நெருங்கவே கூடாது. இங்கே நிறைய பேர் புத்தரை சொல்கிறீங்க, ஹிந்து மதத்தை அட்டாக் பண்ணுறீங்க, புத்தரை வந்து பெருமை. நானே புத்தரை வென்றவ தான். ஓகே, புத்தர் கோவிலுக்கு நிறைய போயிருக்கேன். ஸோ புத்தரை பற்றி தெரியாமல் புத்தரை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. புத்தர் வந்து ஒரு ஆட்டை கூட நீங்கள் கொல்லக்கூடாது, ஒரு ஆட்டை கொன்னா சொர்க்கத்துக்கு போவீங்கன்னும் பொழுது மனுஷனை கொன்னா நீங்கள் இன்னும் பெரிய சொர்க்கத்துக்கு போவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னையே தன்னுடைய உயிரையே கொடுக்க வந்தவர் தான் புத்தர். அப்படிப்பட்டவரை வச்சுக்கிட்டு மாடை வெட்டுறது ஆடை வெட்டுறது எந்த ஒரு செலிப்ரேஷனாக இருந்தாலும் ஆக்சுவலி கோழி மீன் அதை கூட தொடக்கூடாது தான். முதல்ல உணவுக்காக அந்த வாயில்லா ஜீவன்களை வெட்டி சாப்பிட்றதே பாவம், பெரும் பாவம். அப்படின்னும் பொழுது ஒருத்தரை வெறுப்பேற்றணும் ஒருத்தரை கடுப்பேற்றணும் அப்படின்றதுக்காக இந்த ஆடுகளை வெட்டுறது இதெல்லாம் என்ன மாதிரி ஒரு ஒரு கொடூரமான ஒரு புத்தியாக இருக்கணும். இந்த மாதிரி ஆட்டை வெட்டுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலையை வந்து உனக்கு வெறுப்பேற்றணும்னா நீ தாராளமாக எவ்வளோ வேணாலும் கழுவி ஊற்றிக்கோ. இது சோஷியல் மீடியா தானே, எல்லாருமே யாரை பற்றி வேணாலும் பேசலான்ற ரேஞ்சுக்கு தான் இப்போ இருக்குது. ஒரு தலைவர் அவர் வந்து அவரோட கட்சிக்கு தலைவராக இருக்கார், அவரை ஃபாலோ பண்ணுறாங்க, அவரை ஃபாலோ பண்ண போகிறாங்க. அவரை எதிர்க்கிறவங்க அவர் எதிர்க்க, ஏன்னா ஒரு தலைவர் என்றால் எதிர்ப்பையும் தாங்கி கொண்டு தான் இருக்கணும். ஸோ அதை அவர் ஃபேஸ் பண்ணிப்பார். அதை விட்டுட்டு அந்த ஆடுகள் என்ன பாவம் பண்ணிச்சு? ஒரு ஆடு இல்லை, நிறைய ஆடுகளை பார்த்தேன். அந்த ஆட்டை வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே பிரியாணி வச்சுருக்காங்க. இன்னொரு ஃபோட்டோவில் வந்து ஆட்டை வெட்டுற மாதிரி வெட்டினாங்களா எனக்கு தெரியல. எப்படி உங்களாலலாம் வந்து இந்த மாதிரி மனுஷங்க வந்து இவ்வளோ கொடூரமான ஒரு புத்தி உள்ளவர்களாக இருப்பாங்களா? ஒரு இன்னொரு கட்சி தலைவரை வந்து வெறுப்பேற்றுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த ஆடுகள் என்ன பாவம் பண்ணிட்டு?